அண்ணா, பாவக்காய் காரமா ம் சூப்பரா இருக்கு.
மா, எனக்கும் கொஞ்சம் பாவக்காய் வைமா.
இத போடுறேன்.
சாம்பார் கூட சூப்பராக இருக்கு.
ம் எடுத்துக்கிறேன்.
உனக்கு என்னம்மா வேணும்?
ம்
அம்மா, அவன் பாவக்காய் சாப்பிட மாட்டாமா.
இன்னும் கொஞ்சம் போடுங்கம்மா.
சண்டி, நீ எதுக்குடா இவ்வளவு பாவக்காய் சாப்பிட்ற?
ஏன் செத்து போயிடுவானா?
சண்டி, இது என்னடா பேச்சு?
அது இல்லம்மா,
டேய், நீ சும்மா இரு. இன்னைக்கு ஏதோ வேணுங்கிறான்.
டேய், அம்மா கையால் போட்டால் எதுவும் ஆகாதுடா, எங்களை திங்க விட்றா.
அது எவ்வளவு காரம் தெரியும்லடா.
அப்புறம் என்ன
எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு தெரியாதானா?
டேய் டேய் டேய், ஐயோ கொஞ்ச நேரம் சும்மா இருங்களேன்டா.
இப்போ தின்ன என்ன போகுது?
சின்ன பசங்க மாதிரி ஏன்டா அப்படி சண்டை போட்டுக்கிறீங்க?
அப்புறம் என்னம்மா சாப்பிடும்போது சும்மா.
இத பாருங்க, சாப்பிடும்போது பேசக்கூடாது.
நான் கிளம்புறேன். நான்.
சண்டி உட்காரு. சாப்பிடும்போது எழுந்திருக்க கூடாது.
அண்ணா, எதுக்குண்ணா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? பேசாம சாப்பிடுங்க.
சீக்கிரமா சாப்பிட்டுட்டு போய் படுங்க.
டேய் டேய்,
டேய் சண்டி,
டேய் கிரி, என்னடா ஆச்சு அவனுக்கு?
டேய்
டேய்
அரே,
டேய் கிரி, சண்டி மருந்து சாப்பிடலையாடா?
என்னடா இது?
மருந்து தீர்ந்து போச்சுடா.
முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
மருந்து சாப்பிட்டு உயிர் பொழைச்சிட முடியுமாடா?
டேய் சரண், எனக்கு வாயனம் போல ஆசையாகுதுடா.
சண்டி, உனக்கு ஒன்றும் ஆகாதுடா, ஒன்றும் ஆகாது.
ஏய், உனக்கு ஒன்றும் ஆகாதுடா.
இந்த வீடு, அம்மா, தங்கச்சி இவங்க எல்லாரையும் விட்டு எனக்கு போறதுக்கு மனசு
டேய்
என்னடா சண்டி இது?
இல்லடா.
என்னடா பேசுற?
உனக்கு ஒன்றும் ஆகாதுடா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. டேய் கிரண், இவனை படுக்கவை. படு படுறா, உனக்கு ஒன்றும் ஆகாதுடா, படுறா, படு படுறா. டேய் கிரண், காலையில முதல் வேலையா மருந்து வாங்கணும்.
ம் சரிடா.
அந்த மருந்து இந்த ஊரில் கிடைக்காது, பக்கத்து ஊரில் தான் கிடைக்கும். அங்கே போனால் போலீஸ் இருக்கும். வேணாண்டா.
ஒன்றும் பிரச்சனை இல்லடா, காவேரி அமுச்சு வாங்கிக்கலாம். ஏய், ஒன்றும் கவலைப்படாதுடா, வந்துருவாடா. என்ன காவேரி பதட்டமா ஓடி வர?
சரண், நான் மருந்து வாங்கிட்டு வரப்போ யாரோ மூணு பேரும் வழியில என்ன துரத்துக்கிட்டே வராங்க.
யார் அவங்க?
அவனுங்களா? அவனுங்க கிடக்குறானுங்க. அவனுங்கெல்லாம் கோவில் கோவிலா சுத்துற பக்தவாசிகள்.
அவங்கள நாங்க சென்னையிலே பார்த்துருக்கோம்.
இந்த இதுல அதை கேட்க மறந்துட்டேன். சண்டிக்கு எப்படி இருக்கு?
நைட் எல்லாம் பயங்கரமான இருமல்.
இந்த மருந்து மட்டும் போதாது, அவனை டவுனுக்கு கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தலாம்.
ச்சே, நம்ம எல்லாம் இருந்தும் ஒன்னும் பண்ண முடியல. டேய், இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது நம்ம போலீஸ்ல மாட்ட தான் போறோம். டேய் கிரி, என்னனாலும் சண்டி ஹாஸ்பிட்டல் கூட்டு போறோம், அவ்வளவுதான். கிளம்புங்கடா.
இந்த விஷயத்தை பத்தி உங்க அம்மா கிட்ட கூட சொல்லிடலாம்.
எங்களுக்கு என்ன நடந்தாலும் அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் தெரியக்கூடாது. ஏற்கனவே அவங்க பிரச்சனையில இருக்காங்க, இதுல எங்க பிரச்சனை வேறயா?
கிரண், நீ எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சண்டி என்னையும் காப்பாற்ற முடியாது. டேய், இருக்க இடமும் கொடுத்து நம்ம மேலே அன்பை வாரி கொட்டின அந்த அம்மாவோட லட்சியம் தான்டா முக்கியம். அதை புரிஞ்சுக்குங்க. நாங்கள் எப்படி போகத்தான் போகிறோம். Be happy.
அந்த சத்தியமூர்த்தி வேணா அந்த ஊர்ல பெரிய ஆளா இருக்கலாம், நமக்கு அவனை தூக்குறது ஆஃப் அன் அவர் மேட்டர் தான். எத்தனை பேரை தூக்குனாலும் ஒரே தண்டனை தான்டா.
சரண்,
என்ன காவேரி இது? அந்த சத்தியமூர்த்திய சாட்சியா வச்சு அவன் பையனுக்கும் தங்கச்சிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும். வாங்கடா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
டேய் மணி, எந்தடா மணி, உடம்பு சூடு ஏறுதுடா, பொறுமையா இருக்க முடியலடா. எல்லாம் ரெடி சாரு. சுந்தர பெண் குட்டிகளா.
ஆஹா, அதனால்தான் இந்த அகில பிரபஞ்சங்களும் சுத்தி இங்க வந்திருக்கேன்னு நினைக்கேன். ஆ, இனிமே சும்மா இருக்க மாட்டேன். இந்த உடம்புக்கு ஏதாவது வேலை கொடுத்துட வேண்டியதா. டேய் மணி, உனக்கு வணக்கம். எங்கடா அந்த பச்சை கிளிங்க?
வெயிட்.
Hi, hello. Hi.
எத்தனை சௌந்தரியமான ஒரு பெண்குட்டி. சுந்தரி நீயும் சுந்தர ஞானும்
ம்.
சேர்ந்திருந்தாள் திருவோணம். ஆஹா,
ம்.
Ah, very good lady, very good lady.
ஆ.
I like it.
ഇവിടെ
அருமை.
ம். ஆ.
Mister Moorthy, where is the statues?
അയ്യോ பூசணല്ലേ.
வாங்க.
Ah.
பாருங்க, இதுல சாமியோட பஞ்ச விக்கிரகங்கள் இருக்கு, சிலது வரலாற்று சிறப்புமிக்க விக்கிரகங்களும் இருக்கு. கோவிலோட தர்மகர்த்தாவா இருக்கிறதுனாலையும் இந்த ஊரு பிரசிடென்டா இருக்கிறதுனாலையும் எவ்வளவோ புத்திசாலித்தனமாவும் தைரியமாவும் அசல் விக்கிரகத்தை இங்கேயும் போலி விக்கிரகத்தை கோயிலையும் வைக்க சொல்லிட்டேன்.
இன்னும் சிலைங்க வேணும்னா அந்த மூட்டையில நிறைய இருக்கு, என்ன எடுத்துக்காட்டவா?
ஆ, இங்க பாரு சாட்டா, பேலன்ஸ் எடு.
என்ன சத்யா, பிசினஸ் பிசினஸ் தான். இந்தா.
பக்தா சத்தியமூர்த்தி, இந்த முறை நம்ம பிசினஸ்ல கிரேசி ஐட்டம் உங்க ஊர்ல அம்மன் தலையில இருக்கிற வைர கிரீடம். வரலாறு புகழ்பெற்ற அந்த கிரீடத்துக்கு கிராக்கிக ரொம்ப அதிகம். எங்களுக்கு அதுவும் வேணும்.
என்னவே, அம்மனோட கிரீடத்துக்கு அவ்வளவு கிராக்கியா? தினமும் பூஜை நடக்கிற அம்மன் கோயிலுக்கும் நான் தான் தர்மகர்த்தா. நான் தான் அந்த கிரீடத்தை அடிச்சேன்னு மக்களுக்கு தெரிஞ்சா அப்புறம் என் பதவிக்கு வேட்டுத்தான். ஆனா இன்னும் ரெண்டு நாள்ல அம்மன் கோயில்ல கும்பாபிஷேகமும் திருவிழாவும் நடக்க போகுது. இப்படி இருக்கையில எப்படி கிரீடத்தை எடுக்க? சரி, போலி கிரீடத்தை பண்ண வச்சு.
அது கஷ்டம். ஆல்ரெடி பேசி அட்வான்ஸ் பார்ட்டி கிட்ட இருந்து வாங்கியாச்சு சத்யா.
போங்க, புடிங்க.
போங்கடா, போய் பிடிங்க.
என்னாச்சுடா? கிரி, கிரி, ஏய்
பாத்துடா.
உங்க கையால தான் எனக்கு சாவுன்னு சொன்னீங்க, என் வாழ்க்கையில குறுக்க வரீங்க. என்னோட அடுத்த கணக்கு என்னன்னு கேளுங்களேன் மணி. சொல்லல.
அம்மனோட கிரீடத்தை நாங்க திருடிட்டு நீங்க தான் திருண்டீங்கன்னு பட்டணத்து திருடங்கன்னு சொல்லி பஞ்சாயத்தை நம்ப வைப்போம்.
இல்லைன்னு சொல்றதுக்கு இந்த புதகுழிக்குள்ள இருந்து நீங்க உயிரோட வெளியே வந்தாதானல. உள்ள போனீங்கன்னா என்னோட பழைய எதிரி நிறைய இருப்பாங்க. என்ன பத்தி கேளுங்க, இன்னும் இன்னும் நிறைய சொல்லுவானுவ.
இந்த மாதிரி திருடங்களுக்கு ஆதரவு கொடுத்த அந்த நரசிம்மனோட பொண்டாட்டி தேவிய பஞ்சாயத்துல நிறுத்தி வச்சு ஊரை விட்டு ஒதுக்கி வைப்போம்.
இதுதான் நான் போடுற கணக்கு. நான் தான்டா எப்பவுமே இந்த ஊருக்கு ராஜா. செத்து தொலைங்கல.
இதை எடுத்து போடு, காப்பாத்து.
சரண், கிரண், எம்எல்ஏ மகனையும் லாயர் மகனையும் கொன்னதுக்காக சண்டிகிரி நீங்க இவங்களுக்கு உதவி பண்ணதுனால நீங்க நாலு பேருமே குற்றவாளிங்க தான்.
எங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு கடமை இருக்கு.
ஒரு அம்மாவோட சபதத்தை நிறைவேற்றணும்.
தங்கச்சி கல்யாணம் பண்ணும் சார்.
இந்த ஒரே ஒரு சான்ஸ் தரேன். நான் ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு இந்த சான்ஸ் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் என்ன யாரும் பிளேம் பண்ணக்கூடாது. Only one day.
என் முழு நம்பிக்கையை உங்க மேலதான் வச்சிருக்கேன். உங்களை நான் கண்டிப்பா நம்புறேன்ப்பா.
டேய் மணி, அடடடடடடடடா, என்ன அழகா இருக்கு. மகா பிரசாதம். அம்மா தாயே, உன் கிரீடத்தோட மதிப்பு உனக்கே தெரியலம்மா. எலை, இந்த கிரீடத்துக்காக அந்த தேவி பசங்க பூசாரிய கொன்னுட்டான்னு ஒண்ணு விடியறதுக்குள்ள ஊரு பூரா பரப்பி விட்டுருங்களேன்.
Idea super. ஆனா பூசாரி சாகலையே.
அட ஆக்கங்கட்ட கூவா, அதை கூட நான் தான் உனக்கு சொல்லுமா? அவன் மண்டையில கல்ல போட்டு கொல்லுங்களேன்.
நம்ம ஊருக்கு போலீஸ் எப்படி வருவாங்க?
அதாமல எனக்கும் புரியல. நம்ம விஷயம் அவங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்க தான்.
என்னடா இது, நம்ம ஊர்லயே நமக்கு தெரியாம போலீஸ் வந்துக்கிறான்னு பயப்படுறியா நீ?
கோவில் தர்மகர்த்தாவே அம்மனோட கிரீடத்தையே திருடுறாரு.
வா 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 வா.
இலை, இன்னும் நீங்க சாவலையா? மணி, எப்படி அவனுக்கு பொழைச்சானுவ?
அனுமன் கொண்டு வந்த சஞ்சீவி வேற சாப்பிட்டு உயிர் பழைச்ச சிரஞ்சீவிங்கடா.
நம்புறதுக்கு கஷ்டமாகுதுல்ல?
பேய்ங்கெல்லாம் கிடையாது, வேணாங்க காலை பாத்துக்கோ.
நல்லா பாரு.
பாருடா,
இப்ப நீ செஞ்ச தப்புக்கு உன் கையில விலங்க மாட்ட வைக்க முடியும். ஆனா உன் மகன் கல்யாணத்துக்கு அச்சதை போடணும்ல, அது வரைக்கும் இருக்கட்டும், அப்புறம் பாத்துக்கிறோம்.
அந்த கிரீடத்தை எடுத்த இடத்துல வச்சுக்கிட்டு தப்பாச்சுன்னு கும்பிட்டுக்குங்க.
டேய்
ஏய் மூடு மூடு.
சண்டி.
ஆ, இதை பொடி.
ஆ
எக்ஸ்கியூஸ் மீ, அதை கொடுக்குறியா கொஞ்சம்? என்ன ஒரு
சத்தியமூர்த்தி சார், புத்திசாலித்தனமா ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்க, இந்த கேமரால இருக்க உங்க திருட்டு அவதாரத்தை எல்லாம் போஸ்டர் அடிச்சு நாங்களே ஊரு பூரா ஓட்டிடுவோம். ஹலோ, பாப்புலாரிட்டி பெருகிடும், எம்எல்ஏவா கூட நிக்கலாம். All the best.
Same to you. கிரீடம் மேல கை வச்சா கை இருக்காது.
புரியுதா?
சத்தியமூர்த்தி, பக்தர்கள் நாங்க சொல்ற வேலையை செய்யலன்னா எங்க பவர் என்னன்னு காட்ட வேண்டியிருக்கும். பல லட்சங்கள் குத்திருக்கோம். Where is it count? அந்த கிரீடம் எங்க?
ஏய், அந்த கிரீடம் அவசியம் வேணும். ஆ,
என்ன பண்ணுவியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்கே அந்த கிரீடம் எங்க கிட்ட வரணும். இல்லையா பக்தனை சாமி பாதத்துக்கிட்ட அனுப்பிச்சு வச்சிருவேன், பாத்துக்க.
அந்த கிரீடம் நாளைக்கு நாளைக்கு உங்க கையில இருக்கும். இது இந்த சத்தியமூர்த்தியோட வாக்கு.
என்ன சாமி, பெண் குட்டியை காணலையே.
சிந்தாமணி, ஏய் ஓட்ட பட்டி கரெக்ட்.
நிறுத்துக்குவே.
சத்தியமூர்த்தி, நீ செஞ்ச குற்றத்திற்கு சாட்சியும் ஆதாரமும் சரியா இருக்கிறதால இந்த பஞ்சாயத்து உன்னை குற்றவாளின்னு சொல்லுது. நம்ம நரசிம்மையாவையும் அவரோட பையனையும் நீ கொலை செஞ்சிருக்க. அது மட்டும் இல்லாம காலகாலமா நம்ம மக்கள் வழிபடுற கோவில் சிலைகளை திருடி வெளியூர்காரங்க கிட்ட விக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்க. நீ இது வரைக்கும் செஞ்ச எல்லா குற்றத்திற்கும் தலைவர் பதவியில இருந்து நீ விலகணும். அது மட்டும் இல்லாம உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு எப்பவும் சரியான தண்டனை கொடுத்தாதான் மத்தவங்க திருந்துவாங்க. உன்னை இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு போலீஸ்லயும் பிடிச்சு கொடுக்கறதுன்னு இந்த பஞ்சாயத்து முடிவெடுத்திருக்கு.
என்ன குற்றவாளியாக்கி இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு போலீஸ்ட புடிச்சு கொடுக்க இந்த பஞ்சாயத்தால மட்டும் இல்ல, அந்த கடவுளாலே முடியாது. இங்க கேட்க வேண்டியது கல்யாண மேளம் இல்ல, சாவு மேளம். இந்த ஊரையே மயானமாக்கி அதுல நான் சிம்மாசனம் போட்டு உட்காருவேன். இல்லை, போய் கொல்லுங்கள.
ஏண்டா நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லுவியா? நம்ம நரசிம்ம ஐயா சொன்னது ஞாபகம் இருக்குல்ல?
கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன் கதையை பாத்துக்கிறேன். ஐயர, மந்திரத்தை சொல்லுங்க. அம்மா.
சத்தியமூர்த்தி, என் வீட்டுக்காரர் கொடுத்த வாக்குப்படி பத்து பேர் முன்னாடி இந்த பஞ்சாயத்துல என் பொண்ணுக்கும் உன் பையனுக்கும் கல்யாணம் நடத்த போறேன். இந்தா சம்மந்திக்கு சம்பிரதாயமா கொடுக்க வேண்டிய வஸ்திரமும் அட்சதையும் வாங்கிக்க. இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்ச அடுத்த நொடியே நீ எனக்கு பரம எதிரி.
நில்லுங்கள. தேவி, ஒருவேளை இந்த கல்யாணம் மட்டும் நடந்தா என் பையனை பரலோகத்துக்கு அனுப்புவேன் அன்னைக்கே நான் நரசிம்ம கிட்ட சொன்னேன். இன்னைக்கு ஓ மகளை கொல்ல போறேன். உங்களுக்கு என்ன தைரியம் இல்லை என்கிட்ட வர்றதுக்கு? ஏய் நில்லுங்கள, கொன்னே போடுவேன்.
சரண்!
வாரதா, சீக்கிரம் வா, வேகமா ஓடியா.
ஓய்.
போங்க போங்க.
இவனுங்களை நான் பாத்துக்கிறேன், நீ இவங்களை கூட்டு உடனே கிளம்புங்க. கிளம்புங்கன்னு சொல்றேன்ல, போங்க போங்க.
சரி, நாங்க பத்திரம் பாத்துக்கிறோம், சீக்கிரம் வந்துருக்கடா.
ம். கிரி சீக்கிரமா.
சண்டி வாடா, சண்டி டேய் வாடா, சொன்னா கேளுடா.
நீ போ நீ போ.
டேய் சண்டி, சண்டி வா, வாடா.
சொன்னா கேளு, நீ போ போ போ.
சண்டி, சண்டி, ஓடுங்க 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 ஓடு ஏறு ஏறு.
அண்ணே, உனக்கு ஒண்ணும் ஆகாது அண்ணே, உனக்கு ஒண்ணும் ஆகாது.
இழுங்கள.
கிரி
கிரி ஏய்!
ஏய் ஏய் ஏய்
வேண்டாம். டேய் கிரி, கிரி எழுந்துடுறா. டேய் கிரி.
அன்பொன்றே ஆனந்தம், அதுதானே பூலோகம். சொந்தங்கள் ஒன்றாய் சேர்ந்திடும் நேரம் ஆனந்தம் உண்டாகும். ஓ, அன்பில் அலை மோதும் நிழலாய் என்னாலும் இது போல நாம் வாழ தெய்வம் உண்டு, எதற்கு பயம்? அன்பொன்றே ஆனந்தம்.
உடலால் தூரமாகவும் மனசால் நெருக்கமாகவும் இருக்கும் Chiranjeeviகள்.